Hello viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி என்றைக்கும் எப்போவும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நான் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். Welcome back to Shaki Vlog'z. இன்றைக்கி வீடியோவில் நான் என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தோட மொதல் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நான் எப்படி இந்த பூஜையை செஞ்சுருக்கேன் அப்படின்றத இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேங்க. ஆடி மாதம் அப்படின்னாலுமே அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான மாதம் இந்த ஆடி மாதங்க. அம்பாளுக்கு மட்டும் இல்லாமல் அம்மன், சரஸ்வதி இந்த மாதிரி எல்லா பெண் கடவுளுக்குமே ரொம்ப ரொம்ப உகந்த மாதம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் நம்ம குலதெய்வத்தை நாம் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த வருஷம் ஆடி மாதத்தோட முதல் நாள் புதன்கிழமை அன்றைக்கி அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வீடு, பூஜை ரூம் இது எல்லாமே சுத்தமாக தொடச்சிட்டு பூஜை ரூமில் இருக்கிற எல்லா சாமி படத்தையும் தொடச்சி படத்துக்கு சந்தனம், மஞ்சள், குங்குமம் வச்சு அழகாக ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா மகாலட்சுமியோட மங்கள வஸ்திரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பன்னீரில் கழுவி அதையும் ரெடி பண்ணிவிட்டு புதன்கிழமை அன்றைக்கி சாயந்தரம் ஒரு சின்ன விளக்கம் மட்டும் ஏற்றி அன்றைக்கி சிம்பிளாக பூஜை பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறமா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா எழுந்ததும் முதல்ல குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வாசலுக்கும் அம்பாளுக்கும் வேப்பிலை சாத்தி அழகாக அலங்காரம் பண்ணிட்டேன். முக்கியமாக இந்த ஆடி மாதத்தில் அம்பாளுக்கும் நம்ம வீட்டு வாசல்லையும் மா இலை அப்படி இல்லைன்னா வேப்பிலை சாத்தி அழகாக அலங்காரம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறமா சாயந்தரம் ஒரு 6 மணிக்கிட்ட பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் இருக்கிற எல்லா சாமி படத்துக்கும் அதுக்கப்புறமா எல்லா விக்கிரகத்துக்கும் பூ போட்டு அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு காமாட்சி விளக்கை ஏற்றிட்டேன். முக்கியமாக இந்த ஆடி மாதத்தில் செய்கிற இந்த வெள்ளிக்கிழமை பூஜையை சாயந்தரமாக 6 மணிக்கு மேலே செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றதுனால காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா என்னோடய பூஜை வேலை எல்லாமே பொறுமையாக அழகாக செஞ்சுட்டேன். முக்கியமாக நம்ம எந்த பூஜையை செய்யும் போதும் முதல்ல நம்ம வீட்டு வாசல்லேருந்து விளக்கேற்றின்னு வந்து அதுக்கப்புறமா நம்ம வீட்டு பூஜை ரூமில் விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக நம்ம வீட்டோட தலை வாசலில் மகாலட்சுமி வாசம் பண்ணுறதுனால முதல்ல வாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட மெயின் வாசல் எவ்வளோ மங்களம் நிறைஞ்சி இருக்கோ அந்த அளவுக்கு மகாலட்சுமியோட அருள் நம்ம வீட்டில் நிறைஞ்சி இருக்கும். முக்கியமாக நம்ம வீட்டில் மகாலட்சுமி கடாட்சகம் நிறைஞ்சி அம்பிகை நிரந்தரமாக நம்ம வீட்டில் வாசம் செய்யணும் அப்படின்னா காலையில் நாம் எழுந்ததும் முதல்ல குளிச்சுட்டு நம்ம வீட்டு வாசலை பெருக்கி பச்சரிசியில் ஒரு சின்ன மாக்கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
முக்கியமாக மகாலட்சுமியின் அம்சமான மா கோலத்துக்கு மஞ்சள் குங்குமத்தில் அழகாக அலங்காரம் பண்ணி ஒரு சின்ன மண் அகல் விளக்கை நம்ம வீட்டு வாசலில் ஏற்றி வைக்கிறது லக்ஷ்மி கடாட்சகம் கொடுக்கும். அழகாக இந்த மாதிரி வாசலில் விளக்கு ஏற்றுனதும் ஊதுபத்தி சாம்பிராணி இது எல்லாமே காட்டிட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூமில் இருக்கிற காமாட்சி விளக்கை ஏற்றிட்டேன். காமாட்சி விளக்கை ஏற்றினதுக்கப்புறம் தீப தூப ஆரத்தி எல்லாமே காட்டிட்டு மஞ்சள் அர்ச்சதையும் அம்பாளுக்கு சாத்திட்டேன். இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாளை கலசத்தில் நம்ம வீட்டுக்கு அழைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது கூடவே நம்ம குலதெய்வ வழிபாட்டையும் இந்த ஆடி மாதத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் வந்து இன்றைக்கி அம்பாளை அழைக்கிறதுக்காக ஒரு மெயின் கலசமும் அதுக்கப்புறமா குலதெய்வத்துக்காக ஒரு சின்ன கலசமும் ரெடி பண்ண போகிறேன். அம்பாள் கலசத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், சந்தனம், ஜவ்வாது, அது கூடவே மகாலட்சுமியின் அம்சமான வஸ்திரம் எல்லாமே சேர்த்து முக்கியமாக வேப்பிலை சேர்த்து மகாலட்சுமி கலசம் ரெடி பண்ணியிருக்கேன். அதே போல் குலதெய்வத்தோட கலசம் பார்த்தீங்கன்னா சந்தனம், மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது, ஏலக்காய், முக்கியமாக வேப்பிலை சேர்த்து குலதெய்வ கலசம். முக்கியமாக இந்த ஆடி மாதத்தில் வர எல்லா வெள்ளிக்கிழமையும் கலசம் அமைச்சு மகாலட்சுமியை நம்ம வீட்டில் பூஜை பண்ணி வழிபட விசேஷ பலனும் அஷ்ட ஐஸ்வர்யமும் பெருகும் அப்படின்றது ஐதீகம். அதே போல் இந்த ஆடி மாதம் பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடு செய்கிறது நம்ம வீட்டில் இருக்கும். நோய், கடன், வறுமை நீங்கி ஆயுள் ஆரோக்கியம் பெருகும் அப்படின்றதும் ஐதீகம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி அழகாக கலசத்தில் அம்பிகையும் குலதெய்வத்தையும் இந்த பூஜையில் ஆவாகனம் பண்ணதுக்கப்புறம் என்கிட்ட இருக்கிற எல்லா விக்கிரகத்துக்கும் அபிஷேகம் பண்ணி இன்றைக்கி இந்த பூஜையில் அவங்களையும் பிரதிஷ்டை பண்ணிக்கிறேன். முக்கியமாக இந்த ஆடி மாதம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லா சாமிக்கும் அபிஷேகம் அர்ச்சனை செய்கிறது விசேஷ பலன்கள் கொடுக்கும். முக்கியமாக ஆடி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விஷ்ணு பகவானுக்கு மஞ்சள் சாத்தி மஞ்சளில் அபிஷேகம் செய்கிறதும், அதே போல் மகாலட்சுமிக்கு குங்குமம் சாத்தி குங்குமத்தில் அர்ச்சனை செய்கிறதும் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் தரும் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற சின்ன விக்கிரகமாக இருந்தாலும் இன்றைக்கி அபிஷேகம் அர்ச்சனை இது எல்லாமே செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஷ்ணு, பத்மாவதி, மகாலட்சுமிக்கு அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் சந்தனம் மஞ்சளில் அழகாக குங்குமம் பொட்டு வச்சு பட்டு வஸ்திரம் சாத்தி அழகாக அலங்காரம் பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கி பூஜையில் விசேஷமாக பிரதிஷ்டை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி விசேஷமாக பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு நட்சத்திர ஆரத்தியை அழகாக சமர்ப்பித்து நிவேதனமும் படைச்சிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாலும் பழமும் தாங்க நிவேதனமாக படைச்சிருக்கேன். அபிஷேகமும் அலங்காரமும் பண்ணிவிட்டு நட்சத்திர ஆரத்தியும் நிவேதனமும் படைச்சதுக்கப்புறம் சாம்பிராணியும் தீப தூப ஆரத்தி எல்லாமே செஞ்சதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா கற்பூர ஆரத்தியை சமர்ப்பித்து இன்றைக்கி இந்த பூஜையை அழகாக செஞ்சிட்டேங்க. என்னோட இந்த ஆடி மாதம் மொதல் வெள்ளிக்கிழமை பூஜை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.